மீண்டும் Red Alert. டிட்வா புயல் இன்று மாலை நெருங்குகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மிக மிக கனமழை எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நாளை நவம்பர் முப்பது வடக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோரப் பகுதிகளை நெருங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் I M D அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கடலூர், நாகை, மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலின் சில பகுதிகளுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை Red Alert விடுக்கப்பட்டுள்ளது. கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. நிலைமையை சமாளிக்க தமிழ்நாடு முழுவதும் ஆறாயிரம் அவசரகால முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுக்களைச் சேர்ந்த இருபத்தெட்டு குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். புயல் குறித்த துல்லியமான தகவல்களுக்காகவும் உங்கள் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து சமூக வலைத்தளங்களில் எங்களை பின்தொடரவும்.